சரியாயிடும், வேலைக்கு போவீங்க. ஃப்ளோரா ஃப்ளோரா ஜன்னல் வழியா எதையோ வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருக்கா. அப்படி இருந்து என்ன வேடிக்கை பார்க்கறானே தெரியல. வணக்கம் நண்பர்களே, லைவ்ல இருக்கிறவங்க லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எங்க சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. வாழ்க்கையில நாங்க முன்னுக்கு வந்துருவோம்னு நினைச்சு பொறாமப்படுறீங்களா? அத்தாச்சி உங்கள் பெயர் என்ன? முனியம்மா, அங்காள பரமேஸ்வரி. இத்தனை நாளா என்னோட லைவ் வரீங்க, என்னோட பேரை கேட்கலன்னா நீங்க பராசக்தி. இதுல ஏதாட்டும் ஒண்ணா இருக்கும். பெயர் ரொம்ப நீளமா இருக்கு. ஆமா, முனியம்மா, அங்காள பரமேஸ்வரி, பராசக்தி நீளமா இருக்குல்ல. நாங்க உங்களை மாதிரி சின்ன பேர்லாம் வைக்க மாட்டோம், பெரிய நீளமான பேர் தான் வைப்போம். என்னோட பேர் நிஜமாவே தெரியாதா உங்களுக்கு? தெரியாது அத்தாச்சி. அதான் அத்தாச்சின்னு புதுசா ஒரு பேர் வச்சிருக்கீங்களே, பின்ன என்ன இன்னொரு பேர் வேற? என் பேரு சக்தி ராணி. சக்தி ராணி. இப்பமாவது தெரிஞ்சுதா?
சூப்பர் குட்டா, நல்ல பெயர் தான். நல்ல பெயராக தான் வைப்போம் நாங்கள். எலிசபெத் ராணி, இங்கிலாந்து இளவரசி அப்படிலாம் பேர் வைப்போம். தெரியுமா உங்களுக்கு? நல்ல வீரமான பெயர் தான். ம் பேர் மட்டும் இல்லை, ஆளும் நாங்கள் அப்படித்தான். फ्रेंड, क्या मैं खाना खा के आऊं? ठीक है, आप जाके खाना खा के आइए। क्या खाना है आज आपका घर में? மாலை வணக்கம் அக்கா, வாங்க இங்கிலாந்துக்கு போய் டீ சாப்பிட்டுட்டு வரலாம். ஐயையோ தம்பி, இது தெரியாம நான் நிறைய ஜூஸ் குடிச்சிட்டேனே. ஏ, இப்பதான் எங்க வீட்டுல பச்சை மிளகாய் நிறைய இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அப்புறம் பச்சை மிளகாயும் பாகற்காயும் இஞ்சியும் சேர்த்து ஜூஸ் அடிச்சு ஒரு பெரிய ஒரு லிட்டர் செம்பு நிறைய குடிச்சிட்டேன். உங்களுக்கு வேணா சொல்லுங்க, ரெண்டு கிளாஸ் அனுப்பி வைக்கிறேன். கிலோ பத்து ரூபாய்க்கு கிடைச்சது பச்சை மிளகாய். சரி, கம்மி விலையில தானே கிடைக்குன்னு பச்சை மிளகாய் ஜூஸ் குடிச்சிட்டோம் நாங்க.